சுத்தி சுத்தி எல்லாரும் கரூரையே டார்கெட் பண்றாங்க மக்களை. ஏன்னா செந்தில் பாலாஜி அண்ணாவோட மண் இது, ஓகேங்களா? அதுக்காக கொங்கு மண்டல தளபதியா வேற இருக்காருல்ல, அமைச்சரா இல்ல, ஆனா கொங்கு மண்டலத்துக்கே தளபதியா இருக்காரே, அதனால சுத்தி சுத்தி வராங்க. எல்லாத்தோட டார்கெட்டும் கரூர் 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 அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இது எப்படி பார்க்கலாம்னா, ஒரு இடத்துல சம்பவம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல மேல கழுகு வந்து வட்டமிட்டுட்டே இருக்குமா. அந்த மாதிரி கரூரை சுத்தி சுத்தி வராங்க எல்லா கட்சிக்காரங்களும். ஏன்னா கொங்கு மண்டல தளபதி இருக்கிற ஊர், எங்க விஎஸ்பி அண்ணா இருக்கிற ஊரை, அதனால வந்து எல்லாரும் சுத்தி சுத்தி வராங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, வெண்ணமலைன்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில கோயில் நிலங்கள் ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு ஒண்ணு போட்டாங்க 2018ல, சரிங்களா? இதுதான் நோட்டீஸ் பண்ணணும். 2019ல அந்த ப்ராசஸ் எல்லாம் நடந்து சர்ச் பண்ணி அந்த பட்டா சிட்டா எல்லாம் பார்ப்பாங்க, எல்லாம் பார்த்து 2019ல இது கோயில் இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல ஒரு தீர்ப்பு வந்துருச்சு, ஓகேங்களா? கோயில் இடத்துல தான் வந்து வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அடுத்தடுத்து யாராரோ மாத்தி மாத்தி எல்லாம் வாங்கியிருப்பாங்க. ஆனா கண்டென்ட் என்னன்னா அது கோயில் இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்துருச்சு. இப்போ 2025 இப்போ வந்து அந்த கோர்ட்ல அந்த போட்ட தீர்ப்பை வந்து அது அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு எடுத்துட்டு போறதுக்காக அவங்க அங்க கோர்ட்ல உள்ளவங்கள வந்து கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து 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 கீ கொடுத்து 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 ஏதோ பண்ணி அப்ப வந்த தீர்ப்பு. ஆக்சுவலா என்ன நடந்திருக்கும்னா, ஒரு கோர்ட்ல ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையா என்ன பண்ணிருக்கணும், அப்பவே பண்ணிருக்கணும்ல. ஏன் பண்ணாம இப்ப பண்றாங்க, 2025ல ஏன் பண்றாங்க? ஏன்னா தேர்தல் வர நேரம், சரிங்களா? அப்ப இருந்து அவங்கள ப்ரெஷர் பண்ணி கொடுத்து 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 இப்ப வந்து தேர்தல் நேரத்துல மக்களை அலக்களிக்கிறாங்க. இப்ப அந்த வெண்ணமலை பகுதியில் உள்ள மக்களோட மனநிலைமை என்னவா இருக்கும்? அந்த வீடெல்லாம் இப்ப வந்து சப்தி பண்ண சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்து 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 கோர்ட்ல அங்க உள்ளவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்து இன்னைக்கு வந்து அந்த இடம், அந்த கோயில் இடத்துல உள்ள வீடுங்களெல்லாம் சப்ஜி பண்ணணுன்ற நிலைமைக்கு கொண்டாந்து நிறுத்தி இருக்காங்க. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரு, நம்ம விஜயபாஸ்கர் அண்ணா, முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அண்ணா என்ன சொல்றாருன்னா, நாங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உங்களோட இந்த பிரச்சனைக்கு நாங்க சொல்யூஷன் பண்ணி தரோம் அப்படி சொல்றாங்க. உண்மையிலேயே இது ரொம்ப, இதுக்கு இது என்ன வார்த்தை சொல்லலாம்னு நீங்களே சொல்லுங்க மக்களே. அவங்க ஆட்சி காலத்துலதான் இந்த பிரச்சனையே வருது, அப்பவே தீர்ப்பும் வந்துருச்சு. அதுல கூட அப்படியே கல் கிணத்துல போட்ட கல் மாதிரி அமைதியா இருந்த ஒரு விஷயத்த தூண்டி தூண்டி இன்னைக்கு வந்து அந்த இடத்தையே வந்து அரசியல் பண்ணணுன்றதுக்காக, ஓகேங்களா, விஜயபாஸ்கர் அண்ணாவை நல்லவர்னு காட்டிக்கணுன்றதுக்காக அந்த அப்பாவி மக்களை, அந்த மனசளவுல எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க அந்த மக்களை கூட்டி திரும்ப ஆட்சிக்கு நாங்க வந்தோம்னா இந்த பிரச்சனைக்கு நாங்க சொல்யூஷன் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு எச்சத்தனமான ஒரு அரசியல் பண்றாங்கன்னு பாருங்களேன். மக்கள் வேதனையில இருக்கிற அந்த இடத்துல அந்த நேரத்துல அவங்களுக்கு வந்து இப்ப யாரு ஆறுதல், இப்ப எங்க போய் நிப்பாங்க? ஆறுதல் யாரு சொன்னாலும் சரி இவங்கனால அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் வராதா அப்படின்னு சொல்லிட்டு மனசளவுல பாதிக்கப்பட்டு இருக்கிற மக்கள்கிட்ட அடுத்தது நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க இதை சரி பண்ணி தரோம்னு சொல்லிட்டு எப்படி சொல்றாங்க பாத்தீங்களா? பிரச்சனையும் அவங்கதான். அந்த ஒரு தீர்ப்பு, அமைதியா இருந்த ஒரு தீர்ப்பை தூண்டி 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 இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டாந்து நிறுத்தி இருக்காரு நம்ம முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அண்ணா. இதுக்கு மக்கள் எந்த அளவுக்கு மனசு உடைஞ்சு போயிருந்தா எங்களுக்கு ஓட்டு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விரக்தியில இருக்காங்க அந்த பகுதி மக்கள். தமிழ்நாடு முழுவதும் இந்த பிரச்சனை இருக்கு. ஆனாலும் அப்ப வந்து தீர்ப்புல அப்படியே அமைதியா இருக்கு. ஆனா கரூர்ல உள்ளவங்களை மட்டும் அந்த தீர்ப்பு கொடுத்தவங்களை அப்படியே ப்ரெஷர் கொடுத்து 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 இப்ப கரூர் மக்களை மட்டும் இந்த அலக்களிக்கிறாங்க மக்களே. இது ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அஇஅதிமுக ஆதரவாளர்கள், அந்த முன்னாள் அமைச்சர்கள். இதெல்லாமே மக்களை அலக்களிச்சு ஒரு அரசியல் பண்றது கரூர்ல மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. மக்களை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி உச்சபட்சமா மக்களோட மரணத்தை வரைக்கும் கொண்டு போய் அரசியல் பண்றது கரூர்ல மட்டும்தான். ஏன் இதை பண்றாங்கன்னா ஒரே காரணம், செந்தில் பாலாஜியை வீழ்கடிக்கணுன்றதுக்காக அப்பாவி மக்களை போட்டு கொன்னு வதச்சி எடுத்து மனசளவுலையும் உடம்பளவுலையும் ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாக்குறாங்க மக்களை. இது ரொம்ப கொடுமையான ஒரு அரசியலா இருக்கு கரூரை பொறுத்த வரைக்கும். இதுக்கெல்லாம் ஆண்டவன் தான் ஒரு தீர்ப்பு சொல்லணும். எங்கெங்க இருந்தாலும் தேடி பிடிச்சு தேடி பிடிச்சு செந்தில் பாலாஜி அண்ணாவை dmk வை வீழ்க்கணுங்கிறது தான் எல்லா கட்சியோடைய ஒரு கொள்கையா வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு ஆண்டவன் தான் முடிவு சொல்லணும், மக்கள் தான் இதுக்கு தீர்ப்பு சொல்லணும். இப்போ எஸ்ஐஆர் பூதாகரமா போயிட்டு இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டாங்க இந்த ஏடிஎம்கே ஆதரவாளர்கள், அதெல்லாம் விட்டுட்டாங்க. இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கரெக்ட் பண்ணி கொடுத்தாதான் ஓட்டே வரும், ஓட் லிஸ்ட்லயே பேர் வரும்ன்றதெல்லாம் மறந்துட்டு மக்களை அலக்களிச்சிட்டு இருக்காங்க மக்களே. கரூர்ல இந்த மாதிரியான அரசியல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜி அண்ணாவை வீழ்த்தணுங்கிறதா அவங்களுடைய கொள்கையா இருக்கு. நோட் பண்ணிக்கோங்க மக்களே. அஇஅதிமுக காலத்துல ஏற்பட்ட பிரச்சனை அப்பயே வந்த தீர்ப்பு அமைதியா விட்டுட்டு இப்ப வந்து ஒரு பிரச்சனை கிளப்பி, அதுவும் தேர்தல் நேரத்துல இந்த பிரச்சனையை கிளப்பி ஆளும் கட்சியினருக்கு ஒரு அவப்பெயர் வரணுன்றதுக்காக ரொம்ப கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முன்னாள் அமைச்சர் அவருடைய ஆதரவாளர்கள். இதுக்கு மக்கள் நல்லது ஒரு தீர்ப்பு மீண்டும் சொல்லுவாங்க. மக்களுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் திரும்ப கண்டிப்பா நம்மளுடைய ஆட்சி நாயகன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அண்ணார் திரும்ப வெண்ணமலை பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் பண்ணி தருவார்னு மக்களோட சேர்ந்து நாங்களும் நம்புறோம் மக்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?